அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை நல்ல நாத்தனார். வாங்க கதைக்கு போகலாம். 2 வருஷங்களுக்கு அப்பால் இப்பொழுதுதான் செல்கிறேன் என் பிறந்த வீட்டிற்கு. அதுவும் என் அண்ணாவின் வற்புறுத்திய அழைப்பின் பேரில். நெடு நாட்களாக பிறந்த வீட்டை எட்டி பாராதிருப்பதால் எனக்கு பிறந்த வீட்டு மனிதர்கள் மீது ஆசையில்லை என்று சொல்லிவிட முடியாது. சொல்லப்போனால் அவர்கள் மீது கொண்டுள்ள அதிக ஆசைதான் அங்கு செல்வதற்கு தடையாக இருந்தது என்று சொன்னாலும் பொருந்தும். எனக்கு இருப்பது ஒரே அண்ணா, அவருக்கு இருப்பது நான் ஒரே தங்கை. ஆனால் எங்கள் இருவரிடையே பரஸ்பர அன்பு அதிகம். இந்த அன்பை களங்கப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதே நான் பிறந்த வீடு செல்லாததின் முக்கிய காரணம். புரியவில்லையா? விவரமாக சொல்லுகிறேன். மாமி நார்த்தி என்பவள் கொடுமைப்படுத்துவதற்கென்றே பிறந்தவள் என்கிற மனப்பான்மை நம்மை அறியாமலே நம் மனதில் ஊறிப்போயிருக்கும் விஷயம். படங்களிலும் கதைகளிலும் அதையே சித்தரித்து பொது ஜனங்களின் நன்மதிப்பையும் பணத்தையும் பறித்து கொள்கிறார்கள். ஏன், நம் வாழ்க்கையில் காணும் காட்சியே பெரும்பாலும் அதுதானே. அவ்விதிக்கு விலக்கான நாத்தனார்களை உலகிலேயே காண முடியாதா? தான் நல்லவளாக நடந்து தன் நாத்தனாரையும் நல்லவளாக்க முயல வேண்டும் என்பதுதான் என்னுடைய கொள்கை. என்னை கொடுமைப்படுத்த எனக்கு நாத்தனார் இல்லை. ஆனால் நான் சமீபத்தில்தான் நாத்தனார் ஆகியிருந்தேன். சிறு வயதிலிருந்தே ஊறி போயிருந்த எண்ணம் இப்பொழுது தீவிரமாக வேலை செய்ய தொடங்கியிருந்தது. எப்படியும் என் அண்ணியின் வாயால் கொடுமைக்காரி என்ற சொல் வராமல் என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய ஆர்வம், ஆசையெல்லாம். இதற்காகவே என்னுடைய முழு ஆவலையும் அடக்கி கொண்டு பிறந்த வீட்டு பக்கமே திரும்பாதிருந்தேன். 2 வருஷத்திற்குள் என்னை வரச் சொல்லி 200 கடிதங்களுக்கு மேல் வந்துவிட்டன. ஒவ்வொரு கடிதத்தை படிக்கும் போதும் உடனே புறப்பட்டு போய்விட வேண்டும் என்கிற ஆவல் கட்டுக்கடங்காமல் துடிக்கும். உடனே என்னையே நான் அடக்கிக் கொள்வேன். பிறந்த வீட்டில் சீராடப் போகும் பெண்கள் திரும்பும் பொழுது அண்ணன் மனைவியிடமோ அல்லது தம்பி மனைவியிடமோ சண்டை இல்லாமல் திரும்பினாள் என்பது கிடையாது. தவறு யார் மீதோ இருவர் மீதும் இருக்கலாம். காரணம் எதுவாக இருந்தாலும் சரி, நாத்தனார்காரி வந்தால் கலகம் மூட்டிவிட்டு போகிறாள் என்கிற அவப்பெயர் என் வரை வரக்கூடாது என்கிற தீர்மானத்திலேயே என் பிறந்த வீட்டு ஆசையை மறந்திருந்தேன். ஆனால் அன்று வந்த அண்ணாவின் கடிதம் என்னை தூக்கி வாரி போட்டு என் கொள்கையையே மாறச் செய்துவிட்டது.
முன்பெல்லாம் பிறந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்து போவாய். நீ இப்பொழுது உன் அண்ணியின் வருகைக்கு பிறகு வரவே இல்லை. கல்யாணத்திற்கு வந்தவள்தான். உன் அண்ணி உன்னை பற்றி மிகவும் குறைப்பட்டு கொள்கிறாள். நான் இருக்கும் பொழுது உங்கள் தங்கை வர விரும்பாவிட்டால் நான் வேண்டுமானால் என் பிறந்த வீடு செல்கிறேன் என்கிறாள் உன் அண்ணி. நீ வரப்போகிறாயா? இதற்கு முன் எத்தனையோ கடிதம் எழுதிவிட்டார் அண்ணா. ஒரு கடிதத்திலும் இந்த குற்றச்சாட்டு இல்லை. இது ஏதடா விபரீதம் என்று உடனே புறப்பட்டுவிட தீர்மானித்து விட்டேன். திருச்சி மலைக்கோட்டையை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கு வெகு நாட்களாக உண்டு. இப்பொழுது அண்ணாவை அங்கே மாற்றியிருப்பதால் ஒரு முறை அங்கு போய் வர வேண்டும் என்றிருந்தேன். அதோடு என் அண்ணியின் மனக்குறையை தாங்கி வந்த கடிதமும் சேர்ந்து கொள்ளவே அந்த கணமே என் பிரயாணத்தை தொடங்கிவிட்டேன். மனதில் மட்டும் உறுதியான தீர்மானம் செய்து கொண்டேன். அண்ணியிடம் அதிக சகஜமாக பழகுவதோ பேசுவதோ கூடாது என்று. அதிக நெருக்கம்தானே குற்றம் குறைவுக்கு ஏதுவாக அமையும். ஆகவே நறுக்கி தெரித்தாற்போல் பழக வேண்டும் என்ற எண்ணத்தை நெஞ்சில் பதித்து கொண்டேன். அதன்படியே என்னை ஆசையோடு வரவேற்ற என் அண்ணியிடம் குசல பிரச்சனம் விசாரித்ததோடு சரி. அதன் பிறகு வழவழவென்று எதையாவது பேசிக்கொண்டிராமல் கௌரவமாக என் இதர வேலைகளை கவனிக்க நழுவிக்கொண்டேன். வந்த சில நாளைக்குள் அடுத்த வீட்டிலிருந்த அம்புஜா என் அத்தியந்த சிநேகிதியாகிவிட்டாள். அம்புஜாவுடன் அடிக்கடி வெளியில் சென்று வருவேன். அவளுக்கு தெரிந்த தோழிகளையெல்லாம் நாங்கள் இருவருமாக சந்தித்து நெடுநேரம் அரட்டை அடித்துவிட்டு வருவோம். வீட்டிற்கு வந்தாலும் பெரும்பாலும் இருவரையும் சேர்ந்தே காணலாம். தற்கால இலக்கியத்தை பற்றியோ அல்லது சினிமா உலகத்தை பற்றியோ சர்ச்சையில் இறங்கிவிட்டாலோ அவ்வளவுதான், எங்கள் சுற்றுப்புறத்தையே அடியோடு மறந்து விடுவோம். எத்தனை நேரம் அப்படி அரட்டையில் பொழுது கழியுமோ? அண்ணா வந்து என்னை சாப்பாட்டுக்கு அழைக்க வரும்போதுதான் என் தோழி எழுந்து செல்வாள். நானும் அண்ணாவை பின்பற்றி வருவேன். சாப்பிட உட்கார்ந்தாலோ அண்ணாவுடன் அரட்டை தொடங்கிவிடும். எங்கள் குழந்தை பருவ சம்பவங்கள், வருங்கால திட்டங்கள் அல்லது எங்கள் உறவினர்கள் இவர்களை பற்றி பேச்சு அடிபடும். எங்கள் பேச்சு மும்முரத்தில் அண்ணி ஒருத்தி இருப்பதை கூட மறந்து விடுவோம். ஓரோர் சமயம் என்ன சாப்பிட்டு கொண்டிருந்தோம், என்ன சாப்பிடப் போகிறோம் என்பதை கூட மறந்து போய் குழம்புக்கு பதில் ரசத்தையும் ரசத்துக்கு பதில் மோரையும் விட்டு கொள்ளும் போது அண்ணியின் சிரிப்பொலி எங்களை இவ்வுலக நினைவுக்கு கொண்டு சேர்க்கும்.
அழகாய்த்தான் இருக்கிறது. அண்ணா தங்கையின் பேச்சு சுவாரஸ்யம். சாப்பாட்டை முடித்துக்கொண்டு பிறகு பேச்சில் இறங்கப்படாதோ என்று கேட்பாள். அன்று அப்படித்தான் ஏதோ விசேஷம் என்று பாயாசம் வைத்திருந்தாள் அண்ணி. சாப்பாட்டின் ஆரம்பத்திலேயே தேசத்தின் தற்கால நிலையை பற்றிய சர்ச்சை தொடங்கிவிட்டதால் அண்ணி பாயாசம் கொண்டு வைத்திருந்ததை பார்க்காமலே டம்ளரில் ரசமோ மோரோ என்று எண்ணி சாதத்தோடு போட்டுக்கொண்டேன். அன்னிக்கு கோபமே வந்துவிட்டது. நாளை முதல் சாப்பாட்டு நேரத்தில் மௌன விரதம் அனுஷ்டிக்க வேண்டுமென்கிற சட்டம் கொண்டு வரப்போகிறேன். அப்படியானால்தான் ஒழுங்காக சாப்பாடு நடக்கும் என்று சிரித்துக்கொண்டே கூறினாள் அண்ணி. பேச்சு சுவாரஸ்யத்தில் கவனித்து சாப்பிடாமல் இளைத்து போய்விடுவேனாம். என் அண்ணிக்குத்தான் எத்தனை ஆசை என் மீது. என் அண்ணி என்னுடைய வருகைக்காக எத்தனை ஆவலுடன் துடித்து கொண்டிருந்தாளோ. வயதில் ஜோடியான என்னுடன் எப்படியெல்லாம் கொம்மாளம் அடிக்க வேண்டும் என்று கோட்டை கட்டி கொண்டிருந்தாளோ. அதற்கெல்லாம் ஏமாற்றமாக நான் நடந்து கொண்ட முறை அவளை பெரிதும் பாதித்திருக்க வேண்டும் என்பதை பிறகுதான் தெரிந்து கொண்டேன். என்னை கண்டால் உங்கள் தங்கைக்கு பிடிக்கவே இல்லையா என்ன? அடுத்த வீட்டு பெண்களுடன் பழகும் சகஜம் கூடவா என்னிடம் பழகக்கூடாது என்று அண்ணாவிடம் தன் குறையை வெளியிட்டு கொண்டாள். ஆரம்பித்து விட்டாயா உன் கலகத்தை? அடுத்த வீட்டு பெண்ணிடம் நாத்தனார் மதனி துவேஷமில்லாமல் நெருங்கி பழக முடியும். நீ நேற்று வந்தவள்தானே, உன்னிடம் எப்படி மனம் விட்டு பழக முடியும்? அவர்கள் சம்பாஷணையின் மூலம் அன்னியின் ஏக்கம் எனக்கு புரிந்தது. அவள் மனம் நோக எனக்கு பொறுக்கவில்லை. அப்போதைய நிலையை சமாளிக்க எண்ணி என் அன்னிக்காக போட்டிருந்த பூவேலை செய்த ஜாக்கெட் ஒன்றை எடுத்துக்கொண்டு அவர்கள் இருந்த அறைக்கு சென்றேன். அண்ணி, இதோ பார், இந்த பூவேலை உனக்கு பிடிக்கிறதோ என்று கூறிக்கொண்டே அவர்களை நெருங்கினேன். அப்பொழுது அண்ணா அவளை பார்த்த பார்வை, என் தங்கை உன் மீது எத்தனை பிரியமாயிருக்கிறாள், உனக்காக சிரத்தை எடுத்து பூவேலை செய்கிறாளே, அன்பில்லாமலா என்று கேட்பது போல் இருந்தது. ஒருவர் மனதை மற்றவர் புரிந்து கொண்டதைப் போல் அன்று முதல் இருவரும் மனம் விட்டு பேசி பழகினோம். அன்றைய சம்பவம் என் போக்கை அடியோடு மாற்றிவிட்டிருந்தது. இப்பொழுதெல்லாம் எந்த நேரமும் ஊர் சுற்றி தெரியாமல் என் அன்னிக்கு அனுசரணையாக சமையல் வேலைகளில் ஈடுபடுவேன். ஆனால் அன்னி அதற்கு சம்மதிக்க மாட்டாள். 4 நாளைக்கு வந்திருப்பவள் நீ, எதற்காக வேலை செய்வதாம்? தினமும் செய்கிற வேலைதானே, இன்றைக்கும் நான் கவனித்துக் கொள்கிறேன், நீ சிரமப்படாதே என்று தடுப்பாள்.
நானும் உன்னை போல் குடும்பம் நடத்தும் பெண்தான். எனக்கும் வேலை செய்து பரிச்சயம் உண்டு. மேலும் நீயே தனியாக செய்யும் வரை பார்த்து கொண்டிருப்பதை விட இருவருமாக சேர்ந்து முடித்துவிட்டு சற்று நேரம் பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கலாம் அல்லவா என்று பலவந்தமாக அவளுடைய வேலையில் பங்கெடுத்துக் கொள்வேன். எத்தனை அன்பான குணம் வாய்ந்தவள் என் அண்ணி. அன்பு மனம் படைத்த அண்ணியின் அருமை தெரியாமல் இதுவரை அவள் அன்பை அனுபவிக்க முடியாமல் இருந்துவிட்ட என் அறியாமையை பல தடவை நொந்து கொண்டேன். நான் வந்து கிட்டத்தட்ட 20 நாட்களாகிவிட்டன. முதல் ஒரு வாரம் கழிந்ததில் விசேஷம் ஒன்றுமில்லை. மீதி நாட்களை கழித்ததுதான் என் மனதில் இன்பத்தை நிறைத்த நாட்கள். வீட்டில் இருக்கும் நேரம் ஒற்றுமையாய் வேலையை கவனித்துவிட்டு மாலை நேரம் எங்கேயாவது வெளியே புறப்பட்டு விடுவோம். இந்த 10-20 நாட்களில் நாங்கள் சுற்றாத இடமே இல்லை. திருச்சி சுற்றுவட்டாரம் பூராவும் ஒரு தரம் சுற்றிவிட்டோம். மலைக்கோட்டை ஒன்றுதான் பார்க்க வேண்டிய பாக்கி இடம். உயரே மலையில் ஏறி பார்க்க விரும்பியதால் அண்ணாவின் துணை வேண்டும் என்பதற்காக அவர் ஆபீஸ் விடுமுறை நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தோம். அன்று அண்ணா வழக்கத்திற்கு மாறாக சாயந்தரமே ஆபீஸிலிருந்து வீடு திரும்பிவிட்டார். அவர் வரும் நேரம் நான் மாவரைத்துக் கொண்டிருந்தேன். என் அண்ணி ஏதோ புஸ்தகம் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தாள். நான் வேலை செய்யவும் என் அண்ணி புஸ்தகம் படிக்கவுமாக இருந்த காட்சி அண்ணாவுக்கு மிகுந்த ஆத்திரத்தை மூட்டியிருக்க வேண்டும். அழகாய் இருக்கிறதே உன் வேலை. எஜமானியம்மாள் புஸ்தகம் படிக்க வேறு நேரமே அகப்படவில்லையோ? அவள்தான் எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டுமோ என்று கடுமையுடன் கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தார். நான் திடுக்கிட்டேன். அண்ணி மீது சுமத்தப்பட்ட பழி அபாண்டம் என்று பட்டது எனக்கு. அண்ணி என்னை அரைக்கவே விடவில்லை அண்ணா, நானாகத்தான் பலவந்தமாக செய்கிறேன் என்று கூறினேன். என் அண்ணா அதை ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. அப்படித்தான் சொல்லுவாய், பின்னே விட்டு கொடுத்தா பேசுவாய் என்று என்னை முறைத்துவிட்டு அண்ணியை கடுமையாக கடிந்து கொண்டார். விருந்தாளியாக வந்தவள் விமலா, உன் வீட்டு வேலைக்காக வரவில்லை என்பதை ஞாபகம் வைத்துக்கொள் என்று அண்ணா அதட்டிய போது அன்னிக்கு அழுகையே வந்துவிட்டது. நானா வேலை செய்ய சொன்னேன் உங்கள் தங்கையை?
உங்கள் தங்கை என்ற சொல் விகல்பமாக பட்டது என் செவிகளில். சொன்னால் கேட்டால்தானே என்று முகத்தை செடுத்து கொண்டாள் அண்ணி. அவள் சொல்லும் சொன்ன விதமும் என் மனதில் சினத்தை மூட்டியது. என்னை ஒரு மாதிரியாக பார்த்தாள் அண்ணி. பலவந்தமாய் பிடுங்கி செய்து இப்பொழுது உன் அண்ணாவின் வசவை வாங்கி வைத்தாயே என்று சொல்வது போல் இருந்தது அவள் பார்வை. ஒருவருமே ஒன்றும் பேசவில்லை. இப்பொழுதெல்லாம் அண்ணி என்னிடமோ அண்ணாவிடமோ முன்போல் கலகலப்பாக பேசுவதில்லை. எத்தனைதான் அவளுக்கு என் மீது அன்பிருந்தாலும் அண்ணா என் மீது செலுத்தும் அளவு கடந்த பரிவு அவள் மனதில் விகல்பத்தை மூட்டியிருக்க வேண்டும். எப்பொழுதும் எதையாவது வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்து பொழுதை போக்குவாள். நான் அவளுக்கு ஒத்தாசை செய்ய புகுந்தால் நிஷ்டூரமாக நிராகரித்து விடுவாள். அவள் சொல்லும் தோரணை வேண்டுமென்றே என்னை பிடுங்கி செய்துவிட்டு உன் அண்ணாவிடம் வசவு வாங்கி வைக்கவா என்கிற அர்த்தத்தில் தொனிக்கும். பேசாமல் அடங்கி போவேன். இன்பமாக கழித்த நாட்களில் சலனம் மூடத் தொடங்கிவிட்டது. இனி எந்த நேரம் என்ன புயல் வீசத் தொடங்குமோ என்ற அச்சம் ஏனோ என் மனதில் மூண்டுவிட்டது. இனியும் இங்கு இருப்பது நலமாகாது என்று தோன்றியது. ஊருக்கு போக வேண்டும் என்றேன். இருக்க சொல்லி தொந்தரவு செய்யாமல் இருப்பதற்காக அவர் வரச் சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார் என்கிற பொய்யையும் திரித்து கூறினேன். போகும் முன் உச்சிமலைக்கு போய் வந்து விடுவோம் என்று மறுதினம் ஆபீஸில் லீவு சொல்லிவிட்டு வந்திருந்தார் அண்ணா. மறுநாள் நேரத்தோடு மலைக்கு புறப்பட வேண்டும் என்பதற்காக வீட்டு வேலையில் அண்ணியுடன் ஒத்தாசைக்கு சென்றேன். அண்ணி என்னை கலந்து கொள்ள விடவில்லை. வேலைக்கு என்ன அவசரம் விமலா? நான் எங்கே போகப் போகிறேன்? மெதுவாக செய்து கொள்வேன். நீ எதற்காக சிரமப்பட வேண்டும்? ஏன் அண்ணி, நீ வரவில்லையா? இல்லை. அப்படியானால் நானும் போகப் போவதில்லை. அது உன் இஷ்டம். மத்தியானம் அண்ணா வந்ததும் எங்களை பார்த்து போகலாமா என்று கேட்டார். இல்லை, இன்று மலைக்கு போக வேண்டாம் அண்ணா, இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்றேன் நான். நாளைக்கு ஊருக்கு வருவதாக கடிதம் எழுதியிருக்கிறாய். அப்புறம் இன்னொரு நாள் எப்படி போக முடியும்? இன்னொரு நாள் இல்லாவிட்டால் இன்னொரு தடவை வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று பதிலளித்தேன். அண்ணாவுக்கு கோபம் வந்துவிட்டது.
லட்சணம்தான் உங்கள் பேச்சு. ஆபீஸில் லீவு போட்டாயிற்று. வண்டிக்காரனுக்கு சொல்லி அனுப்பியாகிவிட்டது. போகாவிட்டால் என்ன நினைத்து கொள்வான் நம்மை பற்றி? கட்டாயம் இன்று புறப்பட்டுதான் ஆக வேண்டும். இன்னும் 5 நிமிஷத்தில் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு தாம் புறப்பட தயாரானார். அண்ணாவின் சொல்லை தட்டமாட்டாமல் நான் புறப்பட்டு விட்டேன். அண்ணியை தலைவாரி கொள்ள அழைத்த போது ஒரே அடியாக மறுத்துவிட்டாள். அண்ணி, இப்பொழுதும் சொல்லிவிட்டேன், நீ வராவிட்டால் நானும் போக தயாராக இல்லை என்றேன். அப்படி சொன்னாலாவது தட்டாமல் புறப்படுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அதற்கு அவள் அளித்த பதில் 1000 தடி கொண்டு என் தலையில் தாக்கியது போல் இருந்தது. விமலா, தயவு செய்து நீ மட்டும் போய்விட்டு வா. எனக்காக நீ போகாமல் இருக்க வேண்டாம். உன் அண்ணா கையால் நான் அடிவாங்கி சாவதில் உனக்கு விருப்பமானால் நீ போகாமல் இருக்கலாம் என்றாள். அந்த வார்த்தையில்தான் எத்தனை நிஷ்டூரம்! என்ன இருந்தாலும் அண்ணி அண்ணிதான். புருஷன் மனைவிக்குள் 1000 வருத்தம் இருக்கலாம். அதை என் முன்னிலையில்தான் பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டுமா? இன்று எங்களுடன் வர மறுக்கிறவள் சமாதானத்திற்கு பின் என்றைக்காவது ஒரு நாள் கணவனுடன் குஷாலாய் கிளம்பாமலாய் இருக்கப் போகிறாள். என்ன, இன்னும் புறப்படவில்லையா என்று கேட்டுக்கொண்டே வந்தார் அண்ணா. அண்ணி வரவில்லை, அதனால் நானும் வரவில்லை என்று சொல்ல விரும்பினேன். சகஜ சுபாவத்தில் இருந்தால் அப்படி சொல்லியிருப்பேன். சற்று முன்தான் என் மண்டையில் ஓங்கி கொடுத்திருந்தாளே அண்ணி. நான் அப்படி சொன்னால் அது சமயம் அவ்விடம் பெரிய ரகளைதான் மிஞ்சும் என்று கருதி நான் மட்டும் வண்டியை நெருங்கினேன். ஏன் உன் அண்ணி வரவில்லையா என்று திரும்பினவர் அவள் நின்ற நிலையைக் கண்டு சினம் கொண்டவராய் வீட்டினுள் பாய்ந்தார். உனக்கு அத்தனை நெஞ்சழுத்தமா? ஆசையோடு அவள் போக வேண்டும் என்று புறப்பட்ட போது நீலித்தனம் செய்கிறாயா? உன் சாகசம் இங்கே பலிக்காது. எங்களுடன் நீயும் வரத்தான் வேண்டும் என்று இறைந்தார். முடியாது என்ற சொல் அண்ணனை மிருகமாக்கியது. கன்னத்தில் பளீரென்று அறைந்துவிட்டு வண்டிக்கு வந்தார். என் மனம் என்னை சுட்டது. எந்த சொல்லுக்கு தப்ப நினைத்தேனோ, எதற்காக பயந்து இதுவரை பிறந்த வீட்டை எட்டி பாராதிருந்தேனோ, அது என் கண் முன்னே நிகழ்ந்துவிட்டது. நான் கண்டு நடுங்கிய அவப்பெயர் எத்தனை ஜாக்கிரதையாக நடந்தும் என்னை விடாமல் ஒட்டி கொண்டது.
கலங்கும் மனதுடன் வண்டியில் ஏறினேன். வண்டி அங்கிருந்து நகர்ந்தது. உற்சாகமற்ற மனதுடன் மலை பிரயாணத்தை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பினோம். உள்ளே அண்ணி யாருடனோ பேசிக்கொண்டிருப்பது தெரிந்தது. ஏதடி, கோபமே வராதவர் இன்று கை நீட்டி உன்னை அடித்து விட்டார்? இது அடுத்த வீட்டு பெண்ணின் குரல். ஏன் அடிக்க மாட்டார்? மகாராஜி எந்த நேரத்தில் என் வீட்டிற்கு வந்தாலோ அன்று முதல் கலகம்தானே. இது அண்ணியின் குரல். என்னதான் படித்தவளாக இருந்தாலும் நாத்தனார் அல்லவா? அந்த ஸ்தானத்தின் குறும்பு எங்கே போகும்? பக்கத்து வீட்டு பெண்ணின் மறுமொழி இது. இத்தகைய கடுஞ்சொற்களை காதில் வாங்கிக் கொண்டு மிகுந்த ஏமாற்றத்துடன் என் ஊருக்கு திரும்பினேன். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.